வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மூணு மலர்களை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப அற்புதமான மலர்கள். இந்த மூணு மலரும் நம்ம வீட்டில் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு வந்து இப்போ நான் தெளிவாக சொல்ல போகிறேன். நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம நேயர்கள் வந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த மலர்கள் மூணு நம்ம வீட்டில் இருந்ததுன்னா நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தெய்வ சக்தி அதிகமாக இருக்குங்க. அந்த வீட்டு வாசலில் வச்சு வளர்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு செம்பருத்தி பூவை பற்றி பார்ப்போம். செம்பருத்தி பூவை பற்றி எல்லாருக்குமே நல்லா தெரியும். செம்பருத்தி பூ வந்து அதோட கலரை பார்த்திங்கனாவே ரொம்ப சகப்பாக வீட்டு வாசலில் வச்சிங்கன்னா நல்லா நிறையா ஒரு அந்த பார்வைகள்லாம் அது மேலே படும். வீட்டில் உள்ள கண் திருஷ்டிகள்லாம் வந்து அந்த பூ மேலே இருக்கிறதுனால நமக்கு வீட்டில் கண் திருஷ்டிகள் அதிகமாக இருக்காது. பார்க்குறவங்க அந்த பூவை தான் பார்த்துட்டு போவாங்க. அது மட்டும் இல்லை, செம்பருத்தி பூவை பொறுத்தளவு நிறைய மருத்துவ குணங்கள் என்னென்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவங்க செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூவாக இருக்கட்டும், செம்பருத்தி இலையாக இருக்கட்டும், ரெண்டுமே அதிகமான மருத்துவ குணங்கள் நடந்தது. இளநரை வர்றவங்க சின்ன பிள்ளையிலே பார்த்திங்கன்னா தலைமுடி வந்து வெள்ளையாயிரும். அந்த மாதிரி இளநரைகளுக்கெல்லாம் வந்து இந்த செம்பருத்தி இலையை அரைச்சி காய வச்சு அதை தேங்காய் எண்ணெயில் போட்டு அந்த தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் நாள் கழிச்சு பச்சை கலரில் வந்த பிறகு அந்த சாரம்லாம் அதில் இறங்கிரும். எண்ணெயில் இறங்கின பிறகு அதை நம்ம தேய்ச்சி வந்தோம்னா தலைமுடி நல்லா நீட்டாக இளநரையெல்லாம் போய் முடியும் பார்க்குறதுக்கு ரொம்ப கருப்பாக அழகாக இருக்கும். வீட்டு வாசலில் இது இருந்துன்னா நமக்கு வந்து ஒரு நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். தெய்வ சக்தியும் அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டு பக்கத்தில் எந்த ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் எதுவும் இருக்காது. நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். இன்னும் இதில் நிறையா மருத்துவ பயன்கள் இன்னும் நிறையா இருக்குது. சொல்லிக்கிட்டே இருக்கலாம். செம்பருத்தி பூவை வந்து நம்ம டீ மாதிரி வச்சு குடிக்கலாம். ஒரு நாலஞ்சு பூவை வெந்நீரில் போட்டு நல்லா காய்ச்சி அந்த டீயை பார்த்திங்கன்னா சிகப்பு கலரில் வந்துடும். அதை காலையிலே வெறும் வயிற்றுல கொடுத்தீங்கன்னா இந்த சுகர் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க, சுகர் பிரச்சனை உள்ளவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை இது. இந்த மாதிரி செம்பருத்தியில் நிறையா மருத்துவ பயன்கள் இருக்குது. நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்குது. இதை வந்து நீங்கள் தினசரி உங்கள் உடம்புக்கு எடுத்துங்க. அடுத்து நம்ம பார்க்க இருப்பது வந்து பன்னீர் ரோஸ். பன்னீர் ரோஸ் அது பார்த்தாலே ரொம்ப அழகாக இருக்குங்க. அதோட கலரு, அந்த பூவோட வடிவம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே அதை அதை பார்த்தாலே ரொம்ப பிடிக்கும். இதுலேயும் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, நிறைய தெய்வ சக்தி இருக்குது. இந்த பன்னீர் ரோஸ் வந்து நம்ம வீட்டு வாசலில் வச்சோம்னா வாசலுக்கு வரும்போதே அந்த வாசம் வந்து எல்லாருக்கும் வந்து ரொம்ப ஒரு நேர்மறை ஆற்றல், நல்ல ஒரு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது வந்து தேனில் அந்த இதழ்களை ஊற வச்சு அதை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து, உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, கோயில்களுக்கு இந்த பன்னீரோட இதழ்களை ஒரு தண்ணியில் ஊற வச்சு அதை வந்து கொஞ்ச நாளைக்கு அப்படியே ஒரு அஞ்சாறு நாள் அப்படியே வச்சு அதன் பிறகு அந்த தண்ணியை எடுத்து சாமிகளுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு பன்னீர் இவங்களா அவங்க அவங்க அவங்களே வீட்டிலேயே ரெடி பண்ணுவாங்க, இல்லை கோயில்கள்லேயே ரெடி பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு திரவியம் ரெடி பண்ணுறதுக்கு இது வந்து யூஸாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம வாசனை திரவியங்களை ரெடி பண்ணுறதுக்கும் இந்த பன்னீர் ரோஸ் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. நிறைய இதில் மருத்துவ குணங்கள் இருக்குது. இது நீங்கள் பச்சையாகவே அந்த இதழ்களை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்புல நிறையா நிறைய விதமான பிரச்சனைகளுக்கு இது ரொம்ப நல்ல ஒரு தீர்வு. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. குறிப்பாக வந்து பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கெல்லாம் இந்த வந்து இந்த பன்னீர் ரோஸ் வந்து தேன், பேரிச்சம்பழம் இதெல்லாம் கலந்து குல்கந்து அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கும். அது வந்து ரெடி பண்ணி அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா முழங்கால் வலி, இடுப்பு வலி, அதுக்கப்புறம் அந்த குழந்தை பிறந்த பிறகு நிறையா பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி குல்கந்து அப்படின்றத ரெடி பண்ணி சாப்பிட்டாங்கன்னா நிறைய பிரச்சனைகள், உடம்புல உள்ள நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த பன்னீர் ரோஸ் வந்து நல்ல ஒரு தீர்வாக இருக்குது. அதிகமான முறையில் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. கோயில்லையும் இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. மாலைக்கும் ரொம்ப பயன்படுது. இது தினசரி கண்டிப்பாக இந்த மலர் வந்து செம்பருத்தியாக இருக்கட்டும், பன்னீர் ரோஸாக இருக்கட்டும், இது கண்டிப்பாக வீடுகளில் அவசியம் வளர்த்தே ஆகணும். அடுத்து நம்ம பார்க்க இருப்பது நந்தியாக்கோட்டை. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், அடுக்கு நந்தியாவட்டை. இந்த அடுக்கு நந்தியாவட்டை வந்து அதிகமாக பார்த்திங்கன்னா சிவன் கோயில்களில் தான் அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும் இந்த பூ. இந்த பூவை வந்து அதிகமான முறையில் நம்ம உடம்புக்கும் பயன்படுத்திக்கலாம். வாசலில் வச்சு நம்ம வளர்த்தாலும் அதிகமான நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து கண் பார்வைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பூங்க இது. அதாவது இந்த பூவை இரவில் தண்ணியில் போட்டு வெளியில் வச்சிடணும். இயற்கையான காற்றோட்டத்தில் வச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்து மூஞ்ச கழுவிட்டு இந்த தண்ணியில் நம்ம கண்களை திறந்து காமிக்கணும். பெரிய நல்ல ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சுட்டு அந்த தண்ணியில் கண்ணை திறந்து தொடர்ந்து பண்ணியிருந்தோம்னா நம்ம கண் பார்வை, கிட்டத்து பார்வை, எட்டத்து பார்வை, இதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே அற்புதமான ஒரு மலர் மலர் இது. இதுவும் வந்து நல்லா வாசம் தரக்கூடிய ஒரு மலர் இது. நந்தியாகோட்டை, அடுக்கு நந்தியாகோட்டை ரெண்டுக்குமே வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அடுக்கு நந்தியாகோட்டை அப்படிங்கிறது மேலே பார்த்திங்கன்னா இதழ்கள் அதிகமாக இருக்கும். மேலே பார்த்திங்கன்னா அந்த ரோஜாப்பூ மாதிரியே இதழ்கள் அதிகமாக இருக்கும். நந்தியாகோட்டைங்கிறது அந்த ஒரு இதழ் மட்டும், ஒரு நாலு இதழ் மட்டும்தான் இருக்கும். இது மேலே உள்ள இதழ்களை நான் எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ எடுத்துட்டு அந்த அடியில் உள்ள அந்த ஒத்த நந்தியாகோட்டை மட்டும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதில் ரெண்டு விதை இருக்குது, நிறையா வகை இருக்குது. இதில் ரெண்டு விதத்தில் இந்த இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து இந்த மாதிரி இருந்தால் இது கிடையாது, இந்த மாதிரி இருந்தால் அது வந்து நந்தியாகோட்டை. இதுதான் நந்தியாகோட்டைன்னு சொல்கிறது. ஒத்த இதழ் இருக்கும், அஞ்சு அஞ்சு இதழ் இருக்கும். இது நந்தியாகோட்டை. இது மேலே வந்து ரோஜா பூ மாதிரி இதழ்கள் அதிகமாக இருந்ததுன்னா அதுதான் நந்தியாகோட்டை. ஆனால் வெள்ளை கலரில் இருக்கும். அது மாதிரி இதுவும் வந்து நிறையா மருத்துவ பயன்கள் நிறையா நிறைந்தது. இதெல்லாம் வந்து நம்ம இந்த மூணு மலர்களையுமே நம்ம வீட்டில் கண்டிப்பாக நம்ம வச்சு வளர்க்கணும். வீடுகள் ஒரு வசிக்கிற இடத்துல இந்த மலர்கள் இருந்ததுன்னா நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். நமக்கு நம்மளை பற்றி கெடுதலாக நினச்சி ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தால் கூட இந்த மலர்கள் இருக்கிறதுனால அவங்களுடைய எண்ணங்களும் மனசும் மாறிடும். அந்த அளவுக்கு இது சக்தி வாய்ந்த மலர்கள் இது. இதை நீங்கள் வீடுகளில் கண்டிப்பாக நீங்கள் வளர்த்தே ஆகணும். வளங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்கள் வீட்டுக்கும் நல்ல நேர்மறை ஆற்றல் நடக்கும். தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும்.
இந்த மாதிரி இந்த மூணு மலர்களும் எங்கள் வீட்டு தோட்டத்தில் எங்கள் வீட்டு வாசலில் வச்சு நாங்கள் வளர்க்குறோம். நீங்களும் வளர்த்து இந்த மாதிரி இதில் உள்ள பயன்களை பெறுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.